வாழைக்கட்டை எதுக்கு எடுக்கிறோன்னா அந்த ரப்பர் மரத்துக்கு வைக்கிறதுக்காக. என் ஒய்ஃப் வந்து வெட்டி வச்சே ஆகணுன்ட்டாங்க வாழைக்கட்டை. அதனால் இப்போ வெட்டிகிட்டு இருக்கு. சொல்ல சொல்ல கேட்காம அங்கேருந்து எடுத்து வந்து
இப்படி தான் எடுக்கணும். அள்ளியில் பறிக்கணும்.
வந்து வாழைக்கட்டை இடக்கட்டை எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். சரி, என்னென்னா ஃபஸ்ட்டு இதை ஃபுல்லாக பறிச்சுக்கணும். பறிச்சுக்கிட்டு அந்த கிழங்கு பார்க்குற வரைக்கும் நீங்கள் பறிக்கணும். பறிச்சுட்டு தான் அதுக்கு மேலே அப்புறம் வெட்டி எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
கடப்பாரை குத்துனா அதுலேருந்து கிழங்கு ரெண்டானோடனே படக்குன்னு வந்துடும்.
நீங்கள் கொடுங்க மாமா. ஸோ இது என்னென்னா மெயின் மரத்தோட கிழங்குலேருந்து தான் இது வருது. ஸோ நீங்கள் வந்து கடப்பாரை வச்சு
அந்த கிழங்கு குத்துனா கிழங்கு ரெண்டாக உடஞ்சி போயிடும். தூக்கிடலாம் வாழைக்கட்டையை. குத்தணும் குத்தணும்.
வாழைக்கட்டையை இது நல்லா குத்தி, ஏன்னா இது கிழங்கு மேலே குத்திகிட்டு இருக்கிறேன். குத்தி இப்படி அது வந்து பேத்து எடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு போய் வச்சுக்கலாம். ஸோ வந்து குத்தி மெயின் கிழங்குலேருந்து கொஞ்சம் நவுத்தியாச்சு. ஸோ நீங்கள் இனிமேலும் அழுத்தினாவே போதும், வந்து வந்துடும். வேர் நிறையா ஓடி இருக்கிறனால பேத்து எடுக்கங்காட்டி கொஞ்சம் கஷ்டமாக, அது அவ்வளோதான், எடுத்தாச்சுன்னு வச்சுங்களேன். இதுதான் வந்து மெயின் கிழங்கோட இதுலேருந்து தான் பிரிஞ்சு வந்திருக்குது இந்த கட்டை. வேறு சீவிட்டும் வைக்கலாம், இல்லை அப்படியே கொண்டு போய் நட்டாலும் சரி. ஸோ அந்த கட்டை வெட்டினோம் இல்லைங்க அங்கேருந்து. ஸோ அதை கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு ரப்பர் மரத்தில். எதுக்காக அந்த வாழை மரத்தை வச்சுருக்கோம் அப்படின்னா, ஸோ ஒன்று வந்து ஈரப்பதத்தை வந்து மெயின்டைன் பண்ணும். ஸோ பக்கத்தில் இருக்க செடியும் வந்து அது கொஞ்சம் நிழல் தரும். ஸோ இப்போ ஒரு கட்டை வச்சுருக்கோம். ஸோ 2-3 கட்டை வந்துச்சுன்னா இந்த மரம் வந்து சாவாமல் பார்த்துக்கணும்னு வச்சுங்களேன். அதுக்காக தான் அங்கேருந்து வாழைக்கட்டையை எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்குது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு வருதுன்னு.